ரெண்டு இளம் காதல் ஜோடிகள் ரெண்டு வருஷமா லவ் பண்றாங்க. மூன்றாவது வருஷம் அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள். இந்த கதை கேட்கும்போது ஆர்வமா ஆயிருமாங்களே. மூணாவது வருஷம் அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள். இவ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு மிஸ்டு கால் கொடுக்குறா. எத்தனை மிஸ்டு கால்? ஐம்பத்தி ஆறு மிஸ்டு கால் கொடுக்குறா. சாரி, கால் பண்றா, அவன் பிக்கப் பண்ணல. அந்த கால் பிக்கப் பண்ணவே இல்லை. அன்னைக்கு பன்னெண்டு மணி, எப்பவுமே நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் விஷ் பண்ணுவாங்க. எப்பவுமே அதெல்லாம் ரொம்ப பெருசா ஆகி போச்சு. யார் யாரெல்லாமோ எனக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்கன்னு சொல்லி மளிகை கடை லிஸ்ட் மாதிரி ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. ஏ அப்பா, எவன் பார்க்க போறான் அதை தெரியல எனக்கு. அப்படி ஸ்டேட்டஸா வச்சு தள்ளிடுவாங்க. ஏ அவ எனக்கு எனக்கு பர்த்டே விஷ் பண்ணா. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு மொய் வாங்கி திருப்பி மொய் செய்யணுங்கிற மாதிரி நம்ம அவனுக்கு ஸ்டேட்டஸ் வச்சா அவன் நமக்கு ஸ்டேட்டஸ் வச்சா ஆகணும். இல்லைன்னா சண்டை நடக்கு. நடக்கா இல்லையா? நடக்குதானே? அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவ எதிர்பார்க்கறான், அவன்கிட்ட இருந்து கால் வருமா, மெசேஜ் வருமா, ஹாய் டார்லிங் ஸ்வீட்டி, இனி உன்னுடைய பிறந்த நாள் கவிதையா சொல்லுவானா யோசிக்கிறா. எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாயிட்டு சினிமாட்டிக்கா ஏதாவது இமேஜினேஷன் பண்றா. இந்த ரெமோ படத்துல சிவகார்த்திகேயன் வந்து டக்கு டக்கு டக்குன்னு லைட் அடிக்கும், கொண்டு வந்து போக கொடுப்பானு, அந்த மாதிரி கொடுப்பானான்னு பயங்கரமா கற்பனையில இருக்கிறா. பன்னெண்டு மணிக்கு எதுவுமே நடக்கல. ஒரு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு, வரல. மூணு மணிக்கு தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டா. காலைல ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எழுந்துச்சு மெசேஜ் பார்க்கறா, வரல, பதட்டம் ஆகுது. திரும்பியும் கால் பண்றா, கால் பண்றா, கால் பண்றா, போகவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல வெறுத்துட்டா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நைட் பன்னெண்டு மணிக்கு அவன் இவளை தேடி வர்றான். ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸோட தேடி வந்து கிஃப்டை கொடுக்குறான். என்ன நடக்கும் நார்மலா? என்ன நடக்கும்பா? ம் பிரேக்கப். நீ எனக்கு செட் ஆக மாட்டடா, நமக்கு விபூதி அடிக்கக்கூடிய தருணம் இல்லையா? ரைட். அவன் என்ன பண்றா, அந்த கிஃப்டை வாங்கி தூக்கி போட்டு உடைச்சிட்டான். நீ வேண்டாம், உன் கிஃப்ட் வேண்டாம், போ. உனக்கு எத்தனை கால் பண்ற, உனக்கு என் லவ்வே இல்லை, உனக்கு மேல இன்ட்ரெஸ்டே இல்லை, லவ் பண்ணும்போது என்னை பின்னாடி சுத்தி சுத்தி வந்த. இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இவ எமோஷனல் ஆகிறா, பதட்டம் ஆகிறா, அவனுக்கு விஷ் பண்ணலங்கிற ஒரு கோபம் வருது, நான் நினைச்சது நடக்கலேன்னு ஒரு வருத்தம் வருது. என்ன பண்றான், அவன் வாங்கிட்டு வந்த கிஃப்டை தூக்கி போட்டு உடைச்சிட்டா. அந்த உடைச்சதுக்கு அப்புறம் தான் பாக்குறா, கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அவன் இவருடைய பிறந்த நாளுக்காக ஆசையா ஆசையா எதிர்பார்த்து சொல்லி வச்சு ஒரு சம்திங், ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு கிஃப்டை கொண்டு வந்து கொடுக்குறான். கிஃப்ட் உடஞ்சதுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருக்குள்ள ஒரு சமாதானமாகி சாரி சாரி சார்னு ஆயிரம் சாரி சொல்லி காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன நடந்துச்சுன்னே கேட்க ஆரம்பிக்கிறான். எப்பா நேத்து நைட்டு என் ஃப்ரெண்டுக்கே ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு அட்மிட் பண்ணியிருந்தோம், ஐசியூல அட்மிட் பண்ணியிருந்தாங்க, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு ஸ்டேஜ். என் ஃபோன் வேற நான் அந்த பதட்டத்துல வீட்டுல வச்சுட்டு போயிட்டேன், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, வந்துதான் பார்த்தேன்ப்பா.
இத அவ புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்துச்சு? மிகப்பெரிய சண்டைகள் நடந்துச்சு. இந்த சண்டைகளுக்கு காரணம் என்ன? முன்கோபம். சாரி, முன்கோபம், கோபம். ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், அந்த இடத்துல நமக்கு கோபம் வருதுங்கும் போது இந்த ஃபைவ் இயர்ஸ் டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க லைஃப் லாங் இது ஹெல்ப் பண்ணும். நீங்களும் பதட்டப்பட மாட்டீங்க, உங்களுக்கு எதிர்த்தாக்குல இருக்கிறவனையும் பதட்டப்பட வைக்க மாட்டீங்க.